வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
மதுரை மாவட்டம் பரவையில் அதிமுக புதிய உறுப்பினர்கள் அடையாள அட்டை வழங்கும் விழா நடைபெற்றது. முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு புதிய நிர்வாகிகளுக்கு அடையாள அட்டை வழங்கினார்.
இன்னைக்கு முதலமைச்சர் இவரும் நடிகரா நடிச்சார், தொடர்ல கூட நடிச்சார், எடுபடல. வாய் அந்த இழுத்து பேசுவார். அதுல அந்த இதை பார்த்துட்டு யாரும் அடுத்த தொடர்ல போடல. அந்த தொடர்ல கூட இவர் கூட காமிக்கல, யாருமே இல்லை. இவன் மகன் நடிச்சிருக்கார். எந்த படத்துல கொள்கையை சொல்லியிருக்கீங்க? திமுக கொள்கையை சொல்லியிருக்கீங்களா? திமுக கொடியை காமிச்சிருக்கீங்களா? டேய், அந்த திமுகவை பட்டி தொட்டி எல்லாம் சென்று இன்னைக்கு இருக்கிற பாமர மக்களுக்கெல்லாம் இன்னைக்கு 50-60 வயசு நிறைந்தவங்களுக்கு எல்லாம் தெரியும் திமுக வளர்த்தையா எம்ஜிஆர் தான். அன்பரசன் நாய் நாய் அன்பரசன் ஏண்டா திமுக வளர்த்த? உன்னால திமுக வளர்த்திருப்பியா? ஓ தொகுதியில வளர்த்திருப்பியா? உன் வீட்டு அருகாமையில வளர்த்திருப்பியா? திமுக வளர்த்த அன்பரசன் தெரியுமா? நடிகர்கள் என்னடா நடிகர்? டேய், இதை பாருங்க, ஒரு சந்திரன் மேல ஒரு சந்திரன்டா, உலகத்துல ஒரு சந்திரன் தான், ஒரு ராமச்சந்திரன் தான்டா சினிமாவிய அரசையும் விண்ணில் என்றைக்கும் அவர் தான். அவரை வெல்ல எவனால் முடியாது. கலைஞர் என்ன பெரிய நடிகர் இல்லையா? காகித பூ கதாநாயகன் தானையா? உனக்கு அவனுக்கு அரசியல தெரியல. நடிகர்களை பற்றி இழிவாக பேசுறேன்னு சொல்லி கலைஞர் கருணாநிதி குடும்பத்தையே வைக்கிறான்.
பெரம்பலூர் லாலி கண்டபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 30 ஆண்டுகளுக்கு முன் பயின்ற மாணவர்கள் ஆசிரியர்கள் சந்திக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. 1964 தொடங்கப்பட்ட இந்த பள்ளி பின்னர் மேல்நிலைப் பள்ளியாக உயர்ந்தது. முதல் ஆண்டில் படித்த 30 மாணவர்கள் 30 ஆண்டுகளுக்கு பின் மீண்டும் சந்தித்து மகிழ்ந்தனர். விழாவில் மாணவர்கள் தங்களுக்கு பாடம் கற்பித்த முன்னாள் ஆசிரியர்களை கௌரவித்து அவர்களிடம் ஆசி பெற்றனர். மேலும் தங்களின் அனுபவங்களை எடுத்துக் கூறி பள்ளிக்கு ரூபாய் 13 லட்சம் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். கால் நூற்றாண்டை கடந்து நடந்த இந்த மாணவர்கள் சந்திப்பில் பலர் குடும்பத்துடன் கலந்து கொண்டு மகிழ்ந்தனர். புதுச்சேரி பாகூர் பஞ்சாயத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் வசிக்கும் ஆதிதிராவிட மக்கள் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் கடந்த 20 ஆண்டுகளாக மனைப்பட்டா கேட்டு போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஆனால் அரசு இவர்களின் கோரிக்கையை நிறைவேற்றவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த ஆதிதிராவிட மக்கள் கம்யூனிஸ்ட் கட்சி செயலாளர் ராஜாங்கம் தலைமையில் பேரணியாக கலெக்டர் அலுவலகம் வந்தனர். தங்களுக்கு மனைப்பட்டா வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி பாய், தலையணை, சமையல் பாத்திரங்களுடன் கலெக்டர் அலுவலகத்தில் குடியேறும் போராட்டம் நடத்தினர்.
புதுச்சேரி பாகூர் பகுதியில் மிகவும் கிராமப்புறமான பாகூர் பகுதி, பின்தங்கிய மக்கள், ஏழை எளிய உழைப்பாளி மக்கள் அதிகமாக வாழக்கூடிய பாகூர் பகுதி கொம்மின் முழுவதும் உள்ள வீடற்ற ஏழை எளிய மக்களுக்கும் வாடகை வீட்டில் வசிப்பவர்களுக்கும் ஏரிக்கரை ஓரம், வாய்க்கா வரப்பு ஓரங்களில் குடிசை போட்டு வாழ்ந்து வரும் மக்களுக்கும் அளவிட்டு கணக்கெடுத்து உடனடியாக மனைப்பட்டா வழங்க வேண்டும் என்று கடந்த 3 ஆண்டுகளாக தொடர் போராட்டத்தை நடத்தி வருகின்றோம். பாகூர் தாலுகா அலுவலகம் என்பது குடியேறும் போராட்டம், தாலுகா அலுவலகத்தில் மனு கொடுத்து போராட்டம், ஆதிதிராவிட நலத்துறை அலுவலகம் முன்பாக மனு கொடுத்து போராட்டம், இங்கே கலெக்டர் அலுவலகம் முன்பாக ஏற்கனவே 2 முறை போராட்டம், இப்போ குடியேறும் போராட்டம் நடத்தும் அளவுக்கு புதுச்சேரி அரசு எங்களை தள்ளி உள்ளது. ஆகையால் உடனடியாக காலம் தாழ்த்தாமல் புதுச்சேரி அரசாங்கம், என்ஆர் பாஜக கூட்டணி அரசு, மாவட்ட ஆட்சியரும் பாகூர் பகுதி மக்களுக்கு பாகூர் பகுதி முழுவதும் உள்ள ஏழை எளிய மக்களை கணக்கெடுத்து வீடு இல்லாதவர்களுக்கு குடிமனை பட்டா வழங்க வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம்.
காஞ்சிபுரம் மாவட்டம் வயலக்காவூரில் 300 ஏக்கரில் நெற்பயிர் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. அறுவடை துவங்கியுள்ள நேரத்தில் பெய்து வரும் கனமழையால் 100 ஏக்கர் நெற்பயிர் சாய்ந்து தண்ணீரில் மூழ்கி நெற்பயிர்கள் முளைக்க தொடங்கியுள்ளன. இதனால் விவசாயிகளுக்கு பெரும் நஷ்டம் ஏற்பட்டுள்ளதால் அரசு உரிய இழப்பீடு தர வேண்டும் என வலியுறுத்தி வருகின்றனர்.
வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டத்தில் வயலக்காவூர் கிராமம். எங்கள் கிராமத்தில் வந்து பார்த்தோம்னா 300 ஏக்கருக்கு மேலே விளைநிலம் இருக்குது. இதில் வந்து பார்த்தோம்னா ஆரம்பத்தில் நாங்கள் பயிர் செய்யும் போது மழை இல்லாமல் தண்ணி பற்றாக்குறையில் விவசாயம் பண்ணோம். ஆனால் இன்றைக்கி அந்த நிலைமை மாறி அளவுக்கு அதிகமான மழை பெஞ்சு இப்போ வந்து பார்த்தோம்னா நாங்கள் வச்ச பயிரில் பாதிக்கு மேலே நீரில் முழுகி போச்சு. நீரில் முழுகுனது இல்லாமல் அது முளைச்சும் போச்சு. இப்போ இதனால் வந்து பார்த்தோம்னா எங்களுக்கு போட்ட முதல்ல கூட எடுக்க முடியுமான்னு தெரியல. நிச்சயமாக எடுக்க முடியாது. ஏற்கனவே இங்கே விவசாயம் பண்ணுறது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும். பன்னி தொல்லை, ஆள் பற்றாக்குறை, இதை மீறி விவசாயம் பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்தோம்னா இந்த மழையால் இந்த சொர்ணாவரியோடைய இந்த திட்டம், இந்த விவசாயம் இந்த பண்ண நிலைமைக்கு வந்து பார்த்தோம்னா ரொம்ப மோசமாக இருக்குது. எங்களுக்கு வந்து அரசு என்ன செய்யணும்டான்னா இங்கே வந்து பார்த்து உரிய இழப்பீடு எங்களுக்கு தரணும். அது மட்டும் இல்லாமல் எங்கள் கிராமத்துக்கு டிபிசி ஏற்படுத்தி தரணும். டிபிசி ஏற்படுத்தி கொடுத்த அரசு ஏற்படுத்தி கொடுத்தா எங்களுடைய நஷ்டத்தை நாங்கள் ஈடுகட்டிக்க முடியும். ஏன்னா இப்போ வந்து பார்த்தோம்னா இந்த நெல்லை வெளியில மார்க்கெட்ல யாரும் இன்னைக்கு வாங்கவே மாட்டாங்க. ஏன்னா படுத்து முளைச்சி போய் வாசனை வந்துருச்சு இந்த நெல். அதனால வந்து பார்த்தோம்னா அரசு எங்களுக்கு டிபிசியை ஏற்படுத்தி தரணும். இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன்.
ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை அருகே ஆதியூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் கோட்டை முத்து. இவரது மனைவி விஜயா. இவர்களுக்கு 2 மகன்கள். சென்னையில் அரசு பணியாற்றி வந்த கோட்டை முத்து அண்மையில் ஓய்வு பெற்றார். உடல் நலமின்றி இருந்த கோட்டை முத்துவின் மனைவி விஜயா 2020ஆம் ஆண்டு இறந்தார். மனைவி மீது வைத்திருந்த அன்பை வெளிப்படுத்தும் வகையில் ரூபாய் 1 கோடி மதிப்பில் மணிமண்டபம் கட்டியுள்ளார். 7,50,000 ரூபாய் செலவில் வெண்கல சிலை வைத்துள்ளார். மணிமண்டபத்தில் அவரும் அவரது மனைவியும் கலந்து கொண்ட நிகழ்ச்சிகளின் போட்டோக்களை கண்காட்சியாக வைத்துள்ளார். மனைவியின் மீது கொண்ட அன்புக்காக மண்டபம் கட்டிய முத்துவின் செயலை அப்பகுதி மக்கள் பாராட்டி வருகின்றனர்.
இந்த மணிமண்டபம் கிட்டத்தட்ட சுமாராக 1 கோடியில் செலவில் என்னுடைய மனைவி விஜயாவுக்கு ஏப்ரல் 23 அன்று ஆரம்பித்து இன்றைய தேதியில் முடிவடைந்திருக்கிறது. இது நல்லபடியாக சிறப்பாக நேற்று 11ஆம் தேதி 11/8/2004 திறப்பு விழா பண்ணி சிறப்பாக நடைபெற்று முடிந்துள்ளது. அதை மக்கள் பாராட்டுவதாக நமது பத்திரிகை நிருபர்கள் ஏன் சிலை அமைக்கிறதுக்குன்னு தோணுச்சுன்னா, இவங்களுடைய பந்த பாசங்கள் எங்களை வளர்த்து ஆளாக்கியது, அவங்களுக்கு எங்களை பராமரித்தது, இதெல்லாம் வந்து அவங்க போனதுக்கப்புறம் மறந்து போயிடும் அப்படிங்கிற எண்ணத்தில் நாங்கள் இருந்துட்டால், இது நினைவாக அவங்க உயிர் போனாலும் உடல் இருக்கிறது அப்படிங்கிற எண்ணத்தோடு நம்ம எப்பவும் பார்க்கணும், அவங்கள ஒரு வந்து பாராட்டணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்களுக்கு பெரிய ஒரு அதாவது வளத்துக்கு ஒரு கடமைங்கிறது இல்லாமல் அவங்க வாழ்ந்த வாழ்க்கை இவ்வளவு சப்போர்ட்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிள்ளைங்களும் நானும் சப்போர்ட்டிவாக இருக்கோம், உங்களை என்றைக்கும் மறக்கலை அப்படிங்கிறதுக்கு ஒரு நினைவு மண்டபம், அவ்வளோதான். அது இன்றைய நிலையில் கணவன்கள் மனைவியை பராமரிக்கிறதும் மனைவி மேலே இருக்கிற அன்பும் அவங்களுக்கு ஒரு செலவழிக்க முடியல, ஒரு மண்டபம் கட்ட முடியலைன்னா கூட அவங்கள நல்லா பந்தபாசத்தோட அரவணைப்போட நல்லா வச்சிருந்து குடும்பத்தை நல்லபடியாக நடத்தினாலே அந்த மனைவிகளுக்கு நல்ல ஒரு பந்தபாசம் இருக்கும், குடும்பமும் நல்லாயிருக்கும். அந்த கணவன்மார்கள் வந்து மனைவி மனைவி தானே சோறாக்கி போடுறது தான் இவன் மனைவி அப்படிங்கிறது மாதிரி இல்லாமல் அவங்களுக்குன்னு ஒரு தனி அங்கீகாரத்தை கொடுத்து மதிப்பை கொடுத்து ஒரு சிறப்பாக வச்சுக்கிட்டாங்கன்னா அந்த மனைவி பிள்ளைங்க மேலேயும் கணவன் மேலேயும் பந்தபாசமாக இருப்பாங்க. நான் இந்த மணிமண்டபம் கட்டி இந்த சிலை அமைச்சு இங்கே வச்சதில் மக்கள், இங்கே இருக்கிற மக்கள், என் சொந்த பந்தங்கள், பக்கத்தில் உள்ளவங்க எல்லாமே வந்து இவர் நல்ல சிறந்த முறையில் செஞ்சுருக்காரு அப்படிங்கிற ஒரு பாராட்டு. வந்தவங்கெல்லாம் இப்படி ஒரு இது நிகழ்ச்சி நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்திலே நடந்ததில்லை அப்படின்னு என்ன ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில் பாராட்டிட்டு போனாங்க. அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது எனக்கு.
இந்த பகுதியில் ஒரு தாஜ்மஹாலை போல் பெரிய 1 கோடி ரூபாயில் கணவர் மனைவி செஞ்சுருக்காங்க. இந்த பகுதி மக்கள் பெரிய வரவேற்பு பெற்று இதை வந்து பெரிய தெய்வமாக மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து வணங்கி பெரிய இவரை ஐயாவை பெரிய போற்றுதலாக இந்த பகுதி மக்கள் வரவேற்கிறாங்க. இந்த குடியிருப்பு பகுதி, இந்த திருவாடானை ஒன்றியம், இந்த பகுதி மக்கள் பூரா பெரிய சந்தோஷத்துலையும் பெரிய மகிழ்ச்சியிலையும் இருக்காங்க ஐயா. இந்த பகுதிக்கு ஒரு கிடைச்சிருக்கிற ஒரு பெரிய வரப்பிரசாதமாக மக்கள் எல்லாம் நல்லா விரும்பி இதே மாதிரி எல்லாரும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எங்கே பார்த்தாலும் பேச்சு மக்கள் மத்தியில் அடிபடுதுங்க. இளைஞர்களும் சரி பொதுமக்களும் சரி, ஒரு மனைவிக்கு ஒரு கணவர் செஞ்சிருக்கிறது எல்லா மத்தியிலையும் ஒரு பேரும் புகழும் பெற்று பெரிய வரவேற்பு பெற்றிருக்கு. ஒரு பெரிய சந்தோஷத்தையும் இந்த பகுதிக்கே ஒரு பெரிய மகிழ்ச்சி அளிச்சிருக்கு.
மணிமண்டபம் அப்படிங்கிறது வந்து ஆதியூரில் இப்போ தான் நான் பார்த்துருக்கேன். இதுவரையும் நான் பார்த்தது கிடையாது.
ஆனா எல்லாருமே வந்து இது ஒரு ஆச்சரியமா வந்து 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 பார்த்துட்டு போறாங்க. இப்படி ஒரு சிலையா, இப்படி ஒரு சிலை செஞ்சு வச்சிருக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்துட்டு போறாங்க. அது இவங்க வந்து ஒரு கணவன் மனைவி அப்படிங்கிற இருந்த ஒரு பாசத்தை காட்டி அவங்களால மறக்க முடியல. நம்ம மனைவி நம்மளை இந்த அளவு வச்சிருந்தாங்க, நம்ம பிள்ளைங்களை இவ்வளவு வச்சிருந்தாங்க. ஒரு நல்ல நாள் பெரிய நாள் வந்தா நம்ம அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருந்த நேரத்துல இப்ப வந்து நம்மளை வந்து துக்கத்துல வச்சுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு கண்ணீர் விடுறாரு அந்த தாத்தா. இது ஒரு இங்க ஒரு மணிமண்டபம் இருக்கா, இங்க ஒரு சிலை வச்சிருக்கிறாளா அப்படிங்கிற மாதிரி அனைத்து மக்களும் வந்து ஒரு ஆச்சரியமாக வந்து இந்த ஆதியூர் கிராமத்துல வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போறாங்க.
இலங்கையிலிருந்து படகு மூலம் ராமநாதபுரம் கடலோர பகுதிக்கு தங்கம் கடத்தி வருவதாக புலனாய்வு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. போலீசார் திருப்பாசேத்தி டோல்கேட் பகுதியில் வாகன சோதனை செய்தனர். காரில் வந்த இருவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தனர். போலீசார் காரை சோதனை செய்தபோது அதில் 6 கிலோ 600 கிராம் தங்கம் இருந்துள்ளது. போலீஸ் விசாரணையில் பறிமுதல் செய்யப்பட்ட தங்கம் இலங்கையிலிருந்து கடத்தப்பட்டது என்றும் கடத்தியவர்கள் கீழக்கரை பகுதியைச் சேர்ந்த ஷேகு சாதிக் மற்றும் சாதிக் அலி ஆகியோர் என தெரிந்தது. கடத்தலில் ஈடுபட்ட இருவரையும் போலீசார் கைது செய்தனர். கடத்தப்பட்ட தங்கத்தின் மதிப்பு ரூபாய் 4,56,00,000 ஆகும். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பொங்கலூரில் வழி தெரியாமல் சுற்றித் திரிந்த சிறுவனை போலீசார் விசாரித்தனர். பீகாரைச் சேர்ந்த 11 வயது சிறுவனுக்கு பெற்றோர் பெயர் மற்றும் முகவரி மட்டுமே தெரிந்தது. பல்லடம் போலீசார் திருப்பூர் வேலம்பாளையம் டிசோ குழந்தைகள் காப்பகத்தில் கடந்த 9ஆம் தேதி ஒப்படைத்தனர். மறுநாள் 10ஆம் தேதி சிறுவன் காப்பகத்திலிருந்து சைக்கிள் மூலமாக தப்பி சென்றான். சிறுவன் மதியம் 2:30 மணியளவில் காப்பகத்தில் இருந்த சைக்கிளை எடுத்துக்கொண்டு சாதாரணமாக வெளியே செல்வது தெரிய வந்தது. வேலம்பாளையம் போலீசார் விசாரிக்கின்றனர். குழந்தைகள் காப்பகத்தில் பாதுகாப்பு இல்லாத நிலையில் அங்கு ஒப்படைக்கப்பட்ட சிறுவன் சைக்கிளை எடுத்துக்கொண்டு வெளியே செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது.